வணக்கம். இன்றைக்கி ராமநாதபுரத்தில் ஒபிஎஸ் ஆதரித்து ஜான் பாண்டியன் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. அந்த பிரச்சாரத்தில் அவர் பேசுகிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக பார்க்கப்படுது. காரணம் பார்த்திங்கன்னா, இது நாள் வரைக்கும் தேவரும் தேவேந்திரரும் வந்து அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருந்தாலும் அவங்களை ஒற்றுமையாக இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே வந்து நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் சரியான பாதையில் போகிறோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒபிஎஸ் ஐயா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிரச்சாரம் பண்ணுறேன். தென்காசியில் வந்து நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒபிஎஸ் ஆதரவர்கள், டிடிவி ஆதரவர்கள் எல்லாருமே தாமரை சின்னத்துக்காக இறங்கி வேலை பார்க்கும்போது பார்த்தா தேவர்களும் தேவேந்திரர்களும் வந்து அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிற இந்த விஷயம் வந்து ரொம்ப கண்குளிர்ச்சியாக இருக்குது, பார்க்குறதுக்கு இதாக இருக்குது. நம்ம இவ்வளோ சகோதரத்துவமாக இருக்கிற நம்மளை வந்து இந்த பிரித்து ஆழ்ந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஆப்படிக்கிற மாதிரி நம்ம ஓட்டு போட்டாகணும், ஒபிஎஸ் ஐயாவுக்கு பலாப்பழ சின்னத்தில் ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். ஏன்னா ஒபிஎஸ் ஐயா வந்து அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அதுக்கெல்லாம் வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு போராடுறாரு. நம்மளும் கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தென்காசியில் வந்து அவர் பிரச்சாரம் பண்ணார், அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நானும் பிரச்சாரம் பண்ணுறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்கள்கிட்ட, தேவேந்திர குல வேளாளர்கள்ட்ட அவர் கேட்குறாரு, நீங்களும் வந்து தேவர்களோட இணைந்து ச வந்து ஓட்டு போட்டு ஒபிஎஸ் ஐயா வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜான் பாண்டியன் பேசின அந்த விஷயம் வந்து பார்க்கப்படுது. அதே சமயத்தில் வந்து இந்த நவாஸ்கனியா திமுக சார்பாக வந்து கூட்டணி கட்சி சார்பாக போட்டி போடுறாருல, நவாஸ்கனி வந்து என்னைக்காவது யார் வீட்லையாவது அவர் வந்திருக்கிறாரா, சாப்பிட்ருக்கிறாரா, இல்லை அவர் வீட்டுக்குள்ளேயாவது நம்ம சமுதாயத்தை தேவரையோ தேவேந்திரரையோ உள்ளே விட்டு சாப்பிட விடுவாரா? அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவருக்கு நீங்கள் எப்படி ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிற பல கேள்விகளை வச்சு ஓபிஎஸ்க்காக சாதகமாக அவர் பிரச்சாரம் பண்ணுற அந்த விஷயம் அங்கே இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மத்தியில் வந்து ஒரு திருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை மாற்றி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா எந்த கட்சியில் இருந்தாலும் ஓபிஎஸ்க்கு பலாப்பழ சின்னத்தில் ஓட்டு போடணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஜேபி பேசணும் இந்த விஷயம் வந்து பார்க்கப்படுது. பார்க்கலாம் பிரச்சாரங்கள் எப்படியெல்லாம் பலன் கொடுக்க போகுது ஓபிஎஸ்க்கு அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.